அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்தில் ஏன் திருமணம் நடத்தக்கூடாது என்று நம் முன்னோர்கள் கூறுகின்றனர் தெரியுமா? வாருங்கள் பார்ப்போம். ஆடி மாதத்தில் எந்த விசேஷ நிகழ்வுகளும் நடத்தப்படுவதில்லை. அதே போல புதுமண பெண்களை பிரித்து தனது பிறந்த வீட்டிற்கு அழைத்து சென்று அங்கு சென்று விருந்து வைத்து புது ஆடை பல பலகாரங்கள் கொடுத்து ஆவணி மாதத்தில் அனுப்பி வைக்கிறார்கள். எதற்காக பிரித்து வைக்கிறார்கள் என்பது தெரியுமா? ஆடி மாதத்தில் கணவனும் மனைவியும் ஒன்று சேர்ந்து கருத்தரித்தால் சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கும் என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் சித்திரை மாதம் கத்திரி வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இது தாய்க்கும் பிறந்த குழந்தைக்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த ஒரு காரணத்திற்காகவே நம் முன்னோர்கள் கணவனும் மனைவியும் ஆடி மாதத்தில் பிரித்து மனைவியை பிறந்த வீட்டிற்கு அழைத்து செல்கின்றனர். ஆனால் சிலர் கூறுகின்றனர், சித்திரை குழந்தை பிறந்தால் அது தகப்பனுக்கு ஆகாது என்பதெல்லாம் உண்மை அல்ல. ஆடி பட்டம் தேடி விதை என்ற பழமொழிக்கு ஏற்ப ஆடி மாதத்தில் நம் முன்னோர்கள் விதை விதைப்பதற்காக நிறைய பணம் செலவழிக்கின்றனர். ஆகையால் ஆவணி மாதத்தில் நிச்சயம் செய்து திருமணத்தை நடத்துகின்றனர். நன்றி.